மெயின் வந்து இந்த ஜங்க் ஃபுட்டை நாங்கள் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு. ஏன்னா அதெல்லாம் என்ன ஆகும்னா, அதை சாப்பிட்றதுனால ஒபிசிட்டி, உடல் பருமன். உடல் பருமனானா என்ன ஆகுறீங்க, திருப்பியும் குழந்தை உண்டாகாது. அது இந்த பிசிஓடி இருக்கிறவங்க ஆல்ரெடி உடல் பருமனாக இருப்பீங்க. அந்த பிசிஓடிக்கு ரீசன் கூட என்னன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸு. அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்குன்னா ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் சரியாக பண்ண மாட்டீங்க. ஸோ திருப்பி நம்ம எங்கே வரணும், அதே லைஃப் ஸ்டைலுக்கு தான் வரும். ஸோ பெண்கள் வந்து அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டி தாத்தெல்லாம் எவ்வளோ ஒல்லி ஒல்லியாக இருந்தாங்க. இப்போ பார்த்தா நிறைய ஒரு மீடியம் ஸ்ட்ரக்சர் பார்க்க ரொம்ப குறைஞ்சி போயிட்டு இப்போ ஒபிசிட்டி தான். சிறு பெண்கள் கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அதிக எடையோடு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கர்ப்பம் தரிக்கிறது கொஞ்சம் டிலே ஆகுது. அப்போ தான் நம்ம வந்து இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதீங்கன்னு அட்வைஸ் பண்ணுவோம். வாரத்தில் 4 நாள் நான் வெளியில தான் ஃபுட்டு சாப்பிடுவேன், வீட்டு ஃபுட்டு பிடிக்காது அந்த மாதிரி இருந்தால் அதை அவாய்ட் பண்ண சொல்லுவேன். கண்டிப்பாக அவாய்ட் பண்ண சொல்லுவேன். அதெல்லாம் வெயிட் போடுது. ஏன்னா பிள்ளைங்களோட அதாவது அசைவான ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நேரமின்மையே ஒரு காரணம் இருக்குது. மற்றபடி வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கான தனியாக உணவுகள் எதுவுமே கிடையாது. நம்ம உடல் நல்லா இருக்கணும், அணுப்பை நல்லா இருக்கணும். ரெண்டாவது நம்ம நார்மலாக சாப்பிட்டு நார்மலாக தூங்கி நார்மலாக எழுந்துக்கணும். நம்மளோட மென்டல் பீஸ் முதல்ல அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் தான் இருக்கிறோம், கஷ்டம் தான். பட் முயற்சி பண்ணி நல்லமான ஆரோக்கியமான குழந்தைங்களை பெற்றுக்கலாம். ஆனால் கர்ப்பம் தரிச்சதுக்கப்புறம்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்குன்னு இந்த உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாரையும் எல்லா உணவு எது பிடிக்குதோ அது எல்லாத்தையுமே சாப்பிட சொல்லுவேன். எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு எல்லாருக்கும் ஒரு மித்து என்ன இருக்குன்னா, அன்னாச்சி பழம் சாப்பிடக்கூடாது, பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எல்லோ கலர் ஃப்ரூட்ஸில் தான் நிறைய விட்டமின் ஏ இருக்குது, நிறைய விட்டமின் சத்து இருக்குது, நார் சத்து நிறைய இருக்குது. அதெல்லாம் ரொம்ப உடலுக்கு நல்லது. அதை வந்து யாரோ ஒருத்தவங்க ஒரு பேர் வச்சதுனால நிறைய பேர் பயப்படுறாங்க பப்பாளி பழம் சாப்பிட்றதுக்கும் அன்னாச்சி பழம் சாப்பிடுறதுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட கன்சீவ் ஆகிற எல்லா பேஷண்ட்டுக்கும் வந்து எதை வேணால் சாப்பிடுங்க, ஒன்றுமே இல்லை, நல்லா ஹெல்த்தி பேபி. இது வரைக்கும் பை டச் விட்டு நான் வந்து எல்லாருமே என்கிட்ட வந்து வைத்தியம் பண்ணவங்க எல்லாருமே நல்லபடியாக குழந்தை பெற்றுட்டு போயிருக்காங்க. எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்க மாட்டாங்க. Be happily, be normal. அதனால் கர்ப்பம் தரிச்சதுக்கப்புறம் இந்த உணவு சாப்பிடணும், அந்த உணவு தவிர்க்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும், கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் செல்ஃபோனுங்களை அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் தேவையில்லாத சீன்க பார்க்குறது, தேவையில்லாத நிகழ்ச்சிகள், அதாவது எங்கே பார்த்தாலும் டிசாஸ்டர், அதாவது அழிவு, ஆக்சிடென்ட்டு, டெத்து, சூசைட், இதெல்லாம் வந்து கர்ப்ப காலத்தில் பார்க்குறத தவிர்த்துக்கணும். அதான் மன அழுத்தம் கொடுக்குற எதையுமே பார்க்காதீங்க. கொஞ்சம் மனதுக்கு அமைதியாக நம்ம சுற்றுச்சூழலை வந்து ஒரு நல்ல மெலோடியஸாக. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நிறைய நமக்கு பொழுதுபோக்குகள் இல்லை. ஒரே ஒரு பொழுதுபோக்கு என்ன இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போவாங்க, இல்லை 4 பெண்கள் உட்காந்து சந்தோஷமாக பேசி சிரிப்பாங்க. இதுதான் அந்த காலத்தில் பொழுதுபோக்கு. இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை. கோயிலுக்கு போகிறது ஒரு 50% இருக்கிறாங்க. பட் அதுக்காக எல்லாரும் கோயிலுக்கு போகிறதுக்கு நேரமின்மையெல்லாம் இருக்குது. ஆனால் தயவு செய்து கர்ப்பம் தரிச்சோன்னே எல்லா பெண்களும் நான் சொல்ல அட்வைஸ், நல்லபடியாக சுத்தமான உணவு, சுத்தமான காற்று, அமைதியான அழகான சூழ்நிலை, அன்பான சூழ்நிலை, இது மட்டும்தான் தேவை. அதான் என்னோட அறிவுரை. So definitely good mother will have a good baby.